முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் அமைந்துள்ள 3500 ஏக்கர் பரப்பளவில் உப்பளம். இதில் 2500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் கடந்த 4 நாட்களாக இரவு நேரங்களில் பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் பல்வேறு நீர்நிலைகள் நிரம்பி காணப்பட்டு வருகிறது. மரக்காணம் திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை வேலை நடைபெறுவதாலும், இதேபோல் கிழக்கு கடற்கரை சாலை பகுதி சாலை விரிவாக்க பணியானது நடைபெறுவதாலும் இந்த பகுதிகளில் மணல் மேடுகள் கொட்டி மழைநீர் கடலில் கலக்க முடியாத காரணத்தால் உப்பளம் நீரில் மூழ்கி ஏரி போல் காட்சி அளிக்கிறது. இந்த ஆண்டு அவ்வப்போது பருவம் தவறி பெய்த மழையினால் உப்பு உற்பத்தி மிகவும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அவர்கள் செலவு செய்த தொகை கூட அவர்களுக்கு கிடைக்கவில்லை எனவும் வேதனை தெரிவிக்கிறனர். இந்த உப்பள தொழிலாளர் பணிபுரியக்கூடிய 2500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என நீண்ட நாட்கள் கோரிக்கையாக உள்ளது. மத்திய மாநில அரசுகள் இவர்களுடைய கோரிக்கை இதுவரை செவிசாய்க்கவில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர். மீனவர்களுக்கு வழங்கக்கூடிய நிவாரணத் தொகை போல் இவர்களுக்கும் நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என உப்பள தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதே போல் இவர்கள் தயாரிக்கக்கூடிய உப்பை வந்து பாதுகாக்க வைப்பதற்கு பாதுகாப்பு கிடங்கு ஒன்று அமைக்க வேண்டும் என, மரக்காணத்திலே ஒன்று அமைக்க வேண்டும் எனவும் இவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. இந்த அதாவது பாத்தீங்கன்னா ஜனவரி மாதத்திலிருந்து இவர்கள் தயாரித்த உப்புகளை தற்போது அதே பகுதியில் கொட்டி தார்பாய் மூலம் பாதுகாத்து வருகிறார்கள். ஆனால் மழையில் அதை அனைத்தும் அடித்து செல்லப்படுகிறதும் எனவும் வேதனை தெரிவிக்கின்றனர். மோகன்தாஸ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி கோகுல்ராஜ்.